டீச்சர், உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
ம்,
இல்ல, உங்களுக்கு வயசா இருந்தாலும் இப்ப விடுதலை கிடைச்சிருச்சுல்ல.
போடி இங்க இருந்து.
நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். உங்களை இப்ப பார்த்தா ஏதோ காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கு.
ம்,
இப்ப ஏன் நிலைமை தான் ரொம்ப கஷ்டம். ஆனா உங்களுக்கு இனிமேல் பிரச்சனையே இல்லைல்ல
நீ பேசாம வீட்டுக்கு போலாம்ல, உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
அப்படின்னு யார் சொன்னா? ஏதோ ஊர்ல இருந்து புதுசா ஒரு ஆள் வராராம்.
அது யாருடி?
ஹம், அத பத்தியெல்லாம் அப்புறம் சொல்றேன். நீங்க அவசரமா எங்கேயோ போயிட்டு இருந்தீங்க, போங்க.
Okay, bye.
பாய்.
ம், பிரின்சிபாலான எனக்கு தான் மேனேஜர் வேலையும் கொடுத்துருக்காங்க. எனக்கு கொஞ்சம் கூட டைமே இல்லை. ஆ டீச்சர், இவங்களை தான் நான் சொன்னது, அனுப்பிரபா.
ஹலோ.
இவங்க தான் டிபார்ட்மெண்ட் ஹெட் பாக்யலட்சுமி.
ம்,
இன்னைக்கு நீங்க அட்டன் பண்ண போற கிளாஸ் கேசவன் மாஸ்டரோட சென்ட் ஆஃப்.
ஓ,
அது மத்தியானம் வரைக்கும் போகும்.
ம்.
அப்புறம் இந்த ராகவன் மாஸ்டரோட கிளாஸும் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஆ, அங்கேருந்து பிள்ளையார் சுழி போடுங்க.
மனுஸ்மிருதியை தவிர இந்தியன் மித்தாலஜில எல்லாமே ஒரு பொண்ணுக்கு ஒரு முக்கியமான இடம் கொடுத்திருப்பாங்க. ஆனா மனுஸ்கிருதியில பாத்தீங்கன்னா தலை கீழே இருக்கும். பிதா ரக்ஷதி கௌமாரே, பர்த்ரோ ரக்ஷதி யவ்வனே, புத்ரோ ரக்ஷதி வார்த்தகே, ந ஸ்திரீ சுவாதந்திரே மர்ஹதி அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. மனு ஸ்திரீகளுக்கு அடிமை விலங்கு போட்டுட்டார். எத்தனையோ மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இன்னைக்கு கூட இந்த மெத்தட இன்னும் சில பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா காளிதாச காவியங்கள் எல்லாத்துலயுமே கவிஞர் என்ன சொன்னார்னா, ஒரு பொண்ண பதிவிரதியாவும் ஒழுக்கமாவும் மட்டுமே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பொண்ணு அபலையானாலும் உள்ளுக்குள்ள அவ சேமிச்சு வச்சிருக்கிற ஒரு விதமான சக்தி, சக்தியோட சேராத சிவனால கூட நிலையா நிக்க முடியாதுன்னு குமார சம்பவத்துல சொல்லியிருக்காங்க. காளிதாசனோட அந்த வியூ பாயிண்ட் சரிதானே? ம்,
Excuse me, may I come in?
Yes, come in.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன் காளிதாசன் உருவாக்கின பெண்களை பத்தி. பொண்ணு பதிவிரதையா இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், மண்ணாங்கட்டி.
Silence! Who are you?
இதே காளிதாசன் படுத்து தூங்குனது உஜ்ஜயினில மன்னரால கட்டப்பட்ட அரண்மனையில இல்ல, விலாசவதினு ஒரு வேசி காலடியில தான் படுத்திருந்தாரு. உடம்ப வித்து பணக்காரங்க கிட்ட இருந்து பணத்தை எண்ணி வாங்கின விலாசவதிக்கு காளிதாசனும் ஒரு கூலி கொடுத்தாரு. பணமா இல்ல, காவியம். ஓம் ஸ்தன சங்கராயா.
இதுவும் நீங்க சொன்ன பதிவிரத பாடத்துல சேருமா? சொல்லுங்க. அதையும் சேர்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
Shut your mouth.
உண்மையோட மறு உருவமா எந்த பொண்ணு இந்த பூமியில இருக்காங்க? புருஷனோட மடியில படுத்திருந்தா கூட கண்டவனா அவ மனசுல நினைச்சுக்கிட்டு இருப்பா.
Get lost. I said get lost.
You get lost. This time for me. I am Raghu. ம் ஆ
Master, இந்த ஓம் ஸ்தன சங்கராய அதுக்கு அர்த்தம் என்ன மாஸ்டர்?
ஆ
அது ஓம் ஸ்தன சங்கராயாவோட.
உட்காருடா. Vinayan
Sir.
are you comfort?
Yes sir.
Sit down.
நீங்க என்ன திட்டுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. என்கிட்ட இருந்ததெல்லாம் தீர்ந்து போச்சு. இனி நீங்க விளையாட்டை வேடிக்கை பாருங்க.
என்னப்பா இவன் இப்படி சொல்றான்? சரி அதை விடுங்க, இங்க பாருங்க.
இப்படி பாடு.
பாத்தீங்களா, ஜோக்கர் வரான் பாருங்க.
நீ சொன்னது சரிதான், ஜோக்கர் வருது.
யோ எழுந்துறியா, எழுந்துரு.
ஏய் வந்து பிடிங்கடா.
டேய் வாடா வாடா, என்னடா வாய் பார்த்துட்டு இருக்க? முதலாளி கீழே விழுந்துருவார்ல.
இறங்குங்க. அட, நான் முதலாளியோட அழகை பார்த்து மெய் மறந்து போயிட்டேன்.
ம்
என்ன ராகவனே, ஒன்னும் சாப்பிடலையா?
ம் யாரு கொடுக்கற?
என்னடா ராகவனனுக்கு எதுவும் கொடுக்கலையா?
அதாவது காலி பண்ணிட்டான்.
சின்ன முதலாளி, என்னதான் இருந்தாலும் அரவிந்த் முதலாளி நம்மளை விட்டுட்டு போயிட்டாரே.
ம், அப்படின்னு யார் சொன்னது ராகவன? அரவிந்தன் சாகவே இல்லை.
அப்படியா?
அரவிந்தன் இப்பவும் உயிரோட தான் இருக்காரு.
ஆஹா.
இதோ என் பேரு சின்ன தம்பியா இருந்தாலும் இனிமே நான் தான் அரவிந்தன்.
ஆ
அரவிந்தனோட சாம்ராஜ்யமும் இந்த அரண்மனையோட நிழல்ல உருவாக்கின சாம்ராஜ்யத்தையும் எல்லாம் நான் சொந்தமாக்குவேன்.
ஆ ஆ
அரவிந்தன் செஞ்சதெல்லாம் நானும் செஞ்சாகணும், அது என் கடமை.
சூப்பரு.
இனிமே இவர்தான் நம்மளோட முதலாளி.
இருந்தாலும் எனக்கு பயமா தான் இருக்கு சின்ன முதலாளி.
என்னது?
உள்ள நீங்க சேர்த்து வச்ச கோடிக்கணக்கான பணம் இருக்கு. வெளியில என்னடான்னா ரெண்டு பேரை கொண்டுட்டு ஒரு பேய் உலாவிக்கிட்டு இருக்கு.
எல்லா பேயும் கொல்றதுக்கு இது போதும்ல ராகவனே?
அது போதும், அது போதும். இருந்தாலும் அரண்மனை வீடு சம்பந்தப்பட்ட யாராவது தேடி வந்தா இதெல்லாம் யார் கண்ணிலையும் படாம ஒதுக்கி வைக்கணும்.
ஆ ம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் ராகவனே. இருபது வருஷமா வராதவங்க இன்னைக்கு வந்தாங்கன்னா அன்னைக்கு இந்த அரண்மனைக்கு நான் விலை பேசுவேன்.
ஆ அது
சரிங்க முதலாளி, இப்ப எங்க கிளம்பிட்டீங்க?
ம், அரவிந்தன் கிடைக்கிற கொஞ்சம் மீன் குழம்பு அடுப்புல தான் இருக்கும், அது கொதிக்கவே கூடாது.
அடியே, எந்திரிச்சு போய் மேல ரூம்ல படு.
இங்க படுத்தா என்ன ஆயிடு போதுமா?
இத பாருடி, இங்க நீ அபசகுணமா படுக்காதேன்னு சொல்றேன். நீ அப்படியெல்லாம் என்னை பார்த்து பயமுறுத்தாத. அந்த குள்ள கத்திரிக்காய் முதலாளி இப்ப வருவான். அவன் கைய காலை பிடிச்சு சாப்பாட்டுக்கு தேவையான பணத்தை சம்பாதிச்சுக்கிறேன். உங்க அப்பா அரண்மனை வீட்டுல காவல்காரனா இருந்தா போதும். வாய்க்கு ருசி ஏதாவது சாப்பிடணும்னா நான் ஏதாவது செஞ்சாதான் முடியும். சாப்பாட்டுல மண்ணள்ளி போடாம நீ கொஞ்சம் மேல போ.
ச்சே.
அம்மாடே, சூரியன் காட்டு மலையில இருக்கிற பொண்ணு தானம்மா நீ?
ஆமாங்க,
இப்ப நீ அடிக்கடி வெளியில எல்லாம் போயிட்டு வரியா? பகவதி கோயில் பக்கத்துல அரவிந்த் செத்து போயிட்டதா கேள்விப்பட்டதும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்க அப்பாவுக்கு நானா ரொம்ப உசுருமா. நாராயணன் சொல்லி பேரை சொல்லி கூட கூப்பிட மாட்டாருமா. இப்ப என்னம்மா பண்ற?
நான் டீச்சரா இருக்கேன், சிட்டில இருக்கிற காலேஜ்ல.
நல்லா இருக்கணுமா, கிரகணம் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல.
டீச்சர்.
நான் ஒரு விஷயத்தை மறந்தே போயிட்டமா, வரேன்.
நீங்க வீடு வரைக்கும் போறதுக்கு இவர் துணையா இருந்திருப்பாரு. என்னை பார்த்த உடனே பயந்து ஓடுறாரு பாத்தீங்களா? ம், அவங்களெல்லாம் குத்தம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்ல. சித்தி எனக்கு தந்துட்டு போன வரம் அப்படி.
ஆமா, நீ இப்ப எங்க போயிட்டு வர?
நானா அதோ தெரியுதுல்ல, அந்த பாறை கிட்ட தான் இருந்தேன்.
அங்கே எதுக்கு போன?
அது மேல ஏறி பார்த்தா தூரத்துல பஸ் வர்றத நான் பார்க்க முடியும். அந்த பக்கத்தை தாண்டி பஸ் போயிடுச்சு அப்படின்னா வடக்கு பக்கமா திரும்பி உக்காந்துப்பேன். அப்ப பஸ்ஸ பஸ் ஸ்டாண்ட்ல நிறுத்துவாங்களா? அதுல இருந்து இறங்குற ஆளு டீச்சரா இருக்கணும் டீச்சரா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டே இருப்பேன். எல்லாரும் இறங்குனதுக்கு அப்புறம் எனக்கு புரிஞ்சிரும் டீச்சர் இறங்கலன்னு. மறுபடியும் அந்த பக்கமா திரும்பி பஸ் வருதான்னு பாப்பேன். ஹம்
நான் போனதுக்கு அப்புறம் நீ ரொம்ப தனிமையா ஃபீல் பண்ணியா?
ஆமா, ரொம்ப தனியா இருந்தேன். ஆனா அந்த பாறை இருக்குல்ல, அதான் எனக்கு பொழுதுபோக்கா இருந்துச்சு.
ஆமா, வீட்ல ஏதோ விஷயம் இருக்கா, அப்புறமா சொல்றேன்னு சொன்ன.
என்ன சொல்றது டீச்சர், அரவிந்தோட தொல்லை முடிஞ்சதும் அடுத்த ஆள் வந்தாச்சு, கருணாகரன். அம்மாவை சொல்லி எந்த பயனும் இல்ல, குடும்பத்தை நடத்தணும்ல. அன்னன்னைக்கு சாப்பாடுக்கான பணத்தை அம்மா தானே ரெடி பண்ணி ஆகணும். அப்பா இப்ப கூட அந்த அரண்மனை வீட்டுல காவல் இருக்காரு. விடியுதோ இல்ல பொழுது போகுதோ எதுவுமே அப்பாக்கு தெரியாது.
நீ சொல்லிருக்கலாம்ல ராதா அம்மா கிட்ட.
பரிதாபப்படக்கூட எங்களுக்குன்னு யாரும் கிடையாது. என் முகத்தை பார்த்து பேசவே ஊர்க்காரங்க பயப்படுறாங்க. ஒருவேளை பயம் இல்லாம பார்த்தா அதுல காமம் தான் தெரியும். அப்படிப்பட்ட எதுவும் எனக்கு வரக்கூடாதுன்னு தான் ஏம்மா இவ்ளோ கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆ, காலேஜ்ல அப்புறம் என்ன நடந்துச்சு?
ம், அங்கேயும் இருக்கான் ஒரு மொரட மாஸ்டர், ராகுல்னு பேரு.
ம், சித்திக்கிட்ட சொல்லட்டுமா? வெளுத்து கட்டிடுவாங்க.
அதெல்லாம் வேண்டாம், அந்த ஆளை நானே டீல் பண்ணிக்கிறேன். முடியலன்னு தோணுச்சுன்னா உன் சித்தி கிட்ட சொல்லிடலாம். மனித உயிருக்கு கொஞ்சமாவது வேல்யூ இருக்கணும்ல.
அப்புறம் இன்னொரு விஷயம், நீ உன் சித்தி கிட்ட வேண்டிக்கோ, ஒரு ரட்சகனை கேளு, வருவான், உன்னை நெருங்கி வருவான். உன்னோட அப்பா காவல் இருக்கிற அதே அரண்மனை வீட்டோட வாரிசு பாலச்சந்திரனோட புள்ள வினயன் என்னோட காலேஜ்ல என் கண்ணு முன்னாடி நிக்கிறான்.
நிஜமாவா?
இதத்தான் வினயனும் என்கிட்ட கேட்டான். அவங்களோட அரண்மனை வீடு இந்த கிராமத்துல இருக்கான்னு கேட்டான். நான் உறுதியா சொல்லுவேன், வினயனோட அப்பா தான் இறந்து போன பாலச்சந்திரன். அப்படி பார்த்தா அவங்க அம்மா நிர்மலா தேவி.